கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிக்கு வீல் சேர் வழங்கப்படவில்லை என குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அதனை சிசிடிவி ஆதாரங்களுடன் அரசு மருத்துவமனை நிர்வாகம் மறுத்துள்ளது. இதுகுறித்த விவரங்களை நமது மண்டல தலைமை செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, விவரங்கள்.
சிவரஞ்சனி, கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த ஒன்பதாம் தேதி சிகிச்சைக்கு வந்த எண்பத்தி ஐந்து வயதான வடிவேல் என்பவர் அவருக்கு வீல் சேர் வழங்கவில்லை என கூறி அவரது மகன் காளிதாஸ் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். இது சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனையடுத்து உடனடியாக இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட கோவை அரசு மருத்துவமனை நிர்வாகம் அங்கு பணியில் இருந்த தனியார் நிறுவனத்தினுடைய ஒப்பந்த பணியாளர்கள் இருவரை தற்காலிக பணி நீக்கம் செய்திருந்தது. இந்த சூழலில் இந்த சம்பவம் குறித்து அரசு மருத்துவமனையில் பதிவாகியிருந்த சிசிடிவி காட்சிகளுடைய அடிப்படையில் விசாரணையானது நடத்தப்பட்டது. இந்த விசாரணையில் அந்த சிசிடிவி காட்சிகளில் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் தனது தந்தையுடன் அவர் வடிவே வடிவே தனது தந்தை வடிவேலை அழைத்துக் கொண்டு காளிதாஸ் வந்த காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. மேலும் அவர் வாக்கர் உதவியுடன் அரசு மருத்துவமனைக்கு வந்ததும் அவர் வாக்கர் உதவியுடனேயே மற்ற இடங்களுக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் சக்கர நாற்காலி கேட்டபொழுது சக்கர நாற்காலி வர தாமதமாகிய நிலையில் அதை பதினைந்து நிமிடங்கள் கழித்து அந்த ஊழியர் சக்கர நாற்காலியை கொண்டு வந்த போது அதை ஏற்க மறுத்து ஊழியருடன் வாக்குவாதம் செய்திருக்கக்கூடிய காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. மேலும் அந்த தனது தந்தையிடம் இருந்த வாக்கரை பறித்துவிட்டு அவரை வாக்கரை ஆட்டோ ஓட்டுநரிடம் குடித்துவிட்டு அந்த தனது தந்தையை கஷ்டப்பட்டு அவர் இழுத்துச் செல்லக்கூடிய காட்சிகளை ஆட்டோ ஓட்டுநரை வைத்து படம் எடுக்க வைத்திருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. தற்பொழுது இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. மேலும் நடந்த சம்பவம் வந்து உண்மையல்ல எனவும் இது பரபரப்புக்காக ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கோவை அரசு மருத்துவமனை சார்பில் ஒரு அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது. சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குருசாமி.